மகாராஷ்டிரா மாநிலத்தின் தலைநகரமாக புனேயில் இருந்து போதை மாத்திரை வாங்கி வந்து ஸ்ரீபெரும்புதூரில் விற்பனை செய்த ஆறு வாலிபர்கள் கைது. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூரில் போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த பொழுது சந்தேகத்துக்கு இடமாக மூன்று பேர் நின்று கொண்டிருந்தனர். போலீசாரை பார்த்து மூன்று பேரும் ஓட்டம் பிடிக்க அவர்களை பிடித்து அவர்களிடம் இருந்து போதை மாத்திரைகள் கைப்பற்றினர். அதனைத் தொடர்ந்து மூன்று வாலிபர்களையும் ஸ்ரீபெரும்புதூர் காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரித்த பொழுது ஸ்ரீபெரும்புதூரை சேர்ந்த கார்த்திகேயன் வயது இருபத்தி இரண்டு, யவந்த் வயது இருபத்தி இரண்டு, சின்ன காஞ்சிபுரம் பகுதியைச் சேர்ந்த ஜெகதீஷ் வயது இருபது என தெரிய வந்தது. இவர்களை போலீசார் தங்களது பாணியில் விசாரித்த போது தற்போது போதை மாத்திரைகள் தமிழ்நாட்டில் கிடைக்காததால் காஞ்சிபுரத்தை சேர்ந்த ஆகாஷ் வயது பத்தொன்பது, ராகுல் வயது இருபத்தி ஒன்று, கலையரசன் வயது பதினெட்டு ஆகியோர் மகாராஷ்டிரா மாநிலத்தின் தலைநகரமான புனே சென்று அங்குள்ள மெடிக்கலில் மாத்திரைகளை வாங்கி கொண்டு வந்து ஸ்ரீபெரும்புதூர் சுற்றுவட்டார பகுதிகளில் விற்பனை செய்வதாக கூறியுள்ளனர். உடனே ஆகாஷ், ராகுல், கலையரசன் ஆகியோரையும் கைது செய்து ஆறு பேர் மீது வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். சான்றோர் குரல் செய்திகளுக்காக காஞ்சிபுரம் மாவட்ட செய்தியாளர் ஆகாஷுடன் செய்தி வாசிப்பாளர் முத்துலட்சுமி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சான்றோர் குரல் பக்கத்தை ஃபாலோ.